வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நாங்க ரெடி, அதிமுக ரெடியா? அண்ணாமலை கிளப்பிய சந்தேகம். வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தேஜிக கூட்டணியில் வெற்றி பெறவும் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் வெற்றி பெறுவதற்கு பாஜகவினர் உயிரை கொடுத்து உழைப்போம் என்று பாஜகவின் முன்னாள் தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தாராம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில்தான் அதிமுக, பாஜக, திமுக, தவெக, நாதக என அனைத்து அரசியல் கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக செய்து கொண்டு வருகிறது. அதற்கான கூட்டங்கள், பிரச்சார பொதுக்கூட்டம், மாநாடு, பூத் கமிட்டி கூட்டம் என அரசியல் களம் இப்போதிலிருந்தே சூடுபிடிக்க தொடர்ந்துவிட்டதாம் தமிழகத்தில். இந்த நிலையில்தான் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவது நமது கடமை என்றும் அண்ணாமலை அவர்கள் கூறியிருந்தார். இது அதிமுக பாஜகவுக்கு ஒரு பேசும் பொருளாக நிலையில்தான் இது குறித்து அவர் விளக்கம் ஒன்றை அளித்துள்ளாராம். அதாவது மதுரையில் செய்தியாளர் சந்தித்த அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலையை எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என்று ஏசிவிட்டார். இதுவே நாம் வலிமையாக இருப்பதற்கான எடுத்துக்காட்டாகும் என்றும் ராஜன் செல்லப்பா உள்ளிட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களை கூறுகிறீர்களே, அண்ணாமலையே சொல்லிவிட்டார் என்றில்லை. நான் இந்த கட்சியின் ஒரு தொண்டர், இது எனக்கு பெருமை. மற்ற எல்லா பதவிகளுக்கும் கட்சி கொடுப்பது எங்கள் கட்சிக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட 2026 தேஜா கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று சென்னை பிரஸ் மீட்டில் சொல்லிவிட்டாராம். எனவே அதன்படிதான் செயல்படுவதுதான் ஒவ்வொரு தொண்டனுக்கும் அழகு, அதைத்தான் நான் செய்கிறேன் என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தார். எனக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட இந்த கட்சியின் கருத்து எனக்கு வேதவாக்கு. அன்று பூத் கமிட்டியில் இதை நான் சொல்லியே வேண்டும் என்றும் அத்தனை பேர் வந்திருந்தார்கள். 68,000 பூத்துகளில் ஒரு தலைவர், 12 துணைத் தலைவர்கள் உள்ளனர். அப்படி 68,000 பூத்துகளை எடுத்துக்கொண்டால் 10 லட்சம் பேர். இவர்களுக்கு தேஜே கூட்டணி எதுக்கு இருக்கிறது, முதல் வேட்பாளர் யார், எதற்காக வேலை செய்ய வேண்டும் என்று தெளிவாக இருக்க வேண்டும். இதில் விருப்பு வெறுப்பும் எதுவும் இல்லை. பிரதமர் முடிவு செய்தது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அறிவித்து விட்டார். அதன் பிறகுதான் பாஜகவின் இலக்கணம் என்னவென்றால் ஓரணியாக திரண்டு கண்டிப்பாக தமிழகத்தில் எடப்பாடியார் முதல்வராக்குவதே நமது கடமை என்றும் அவர் தெரிவித்திருந்தாராம். அதே போலதான் பாஜகவை மாற்றத்தாயா கட்சியாக அதிமுகவினர் பார்க்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எங்கள் தலைவர்கள் சொன்ன பிறகு தேஜே கூட்டணியில் வெற்றி பெறுவதற்கும் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமியை வெற்றி பெறுவதற்கு உயிரை கொடுத்து நாங்கள் உழைப்போம் என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி மதுரை கிழக்கு மேற்கு அப்படியெல்லாம் சொல்கிறார்கள், ஏதேதோ ஒரு தொகுதியில் மக்களின் அன்பு என கிடைக்கும், கட்சி தலைமை சொல்லும் இடத்தில் நான் நிற்பேன் என்றும் 2026இல் கட்சி சொல்வதை நான் செய்வேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி 2026 திமுக தவெகவுக்கு தான் போட்டி என்று விஜய் சொல்லியிருக்கிறாரே, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இப்படித்தான் செல்வது இயல்புதான். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வருவதற்கு தயாராகிவிட்டது. அதாவது என்னை பொறுத்தவரை வாக்கு பெட்டியில் ஓட்டு போட்ட மக்கள் அதை சொல்ல வேண்டும். விஜய் முயற்சி செய்யட்டும், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தார். சண்டை நல்லதுதான், அவருடைய கட்சி வளர்ப்பதற்கான விஜய் அவர்கள் இப்படி சொல்கிறார். நல்ல தலைவர்கள் மக்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.